Hi friends, welcome back to my channel Actress Jennifer. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை தீபத்தோடைய எபிசோட்ஸ் நீங்கள் எல்லாருமே பார்த்து வந்திருப்பீங்க. அந்த பேரல் சீன் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த தண்ணியில் உருட்டி விடுறது எல்லாமே வந்து நாங்கள் எங்கே ஷார்ட் பண்ணோம்னா அச்சன் கோயிலுன்ற ஊரில் தான் நாங்கள் ஷார்ட் பண்ணோம். அந்த ஊரில் நாங்கள் எடுத்த சின்ன சின்ன அழகழகான விஷயங்கள், வீடியோஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு நான் இப்போ ஷேர் பண்ணலான் இருக்கேன். அண்ட் தொடர்ந்து என்னால் வீடியோஸ் போட முடியல, ஏன்னா ஹெக்டிக்கான ஒர்க் போயிட்டு இருக்கிறதுனால என்னால் வீடியோஸ் தொடர்ந்து போட முடியல. ஸோ கண்டிப்பாக இனிமேல் வந்து நான் எப்படியாவது வந்து ட்ரை பண்ணி நான் போட்டுகிட்டே இருக்கேன். And thank you so much. இது வரைக்கும் நீங்கள் நிறைய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. இன்னும் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு தேவை. அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.
சரி சரி. ஆ ட்ரெஸ் ரிமூவ் பண்ணிடுவான். ட்ரெஸ்ஸை கவரில் போட்டுக்கலாம்.
பண்ணிடு பண்ணிடு. கவர் எங்க இருக்குது?
புது ட்ரெஸ் பேட்டர்ன் அது, பேட்டர்ன் அது. வாங்க வாங்க வாங்க, டைம் ஆகுது டைம் ஆகுது. ஆ S A peacock. No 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 no.
இது எது இருக்கு மறுபடியும்?
Sing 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 sing. அச்சோ, என்னாச்சுமா? What ஹேப்பன்மா? What ஹேப்பன்மா? என்ன மம்மி என்ன சொன்னாங்க? மம்மி என்ன சொன்னாங்க?
நீங்க என்கிட்ட வரல இல்ல, அப்ப நான் இந்த பாப்பாவை தான் கூட்டிட்டு போறேன் பாருங்க.
என்னம்மா என்ன என்னம்மா என்னம்மா என்ன சொல்கிறாங்க மம்மி? என்ன சொல்கிறாங்க?
நான் இந்த பாப்பா வச்சு நான் கூட்டி கார்ல கூட்டிட்டு போறேன் சேச்சி, நான் கார்ல கூட்டிட்டு போறேன்.
போச்சு, மம்மி போயிட்டாங்க. மம்மி போகிறாங்க, மம்மி போகிறாங்க, மம்மி போயிட்டாங்க, மம்மி போகிறாங்க பாப்பா கூப்பிட்டு.
பாய்.
இதுதான் நிலமை.
ஆ
சின்ன படம் வந்துருக்கு, ஹெட்ல மட்டும் மாட்டேங்குது படம். இருக்கலாம்.
இப்போ பண்ணு. ஆ என்னம்மா? ஆ.
നിങ്ങളുടെ ഭാഗ്യമുദ്രകൾ വാങ്ങൂ. വി കെ ലോട്ടറീസിലൂടെ ടിക്കറ്റുകൾ എല്ലാ പരമ്പരകളും നിങ്ങൾക്ക് ലഭിക്കുന്നു. ജീവകാരുണ്യ പ്രവർത്തികളിൽ നിങ്ങൾ.
வச்சுக்கோ. நீ சொன்னது போயிடுச்சு.
Thank you.